May God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இந்த இணையதளத்தில் பொது வழியில் வருவதற்கு காரணம், என்னோடு ஒரு சிலர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுப்பதற்காக வருகிறேன். இதுவரை நான் இதை செய்ததில்லை. ஆனால் இப்பொழுது பலரின் நன்மைக்காக, திவ்ய நன்மைக்காக இதை செய்யலாம் என்று யோசித்து ஆங்கிலத்திலே அதை பதிவு செய்தேன். நான் இருமொழி நபராக இருக்கிறபடியினாலே அதை நான் அறிந்த அடுத்த பாசை தமிழிலும் அதை பதிவு செய்யலாம் என்று நினைத்து இதை பேசுகிறேன். அநேகர் கேள்விகள் கேட்கிறார்கள். கேள்வியில் ஒன்று இது எடுத்திருக்கிறேன். மதங்கள் அவசியம்தானா? மனுவுக்கு மதங்கள் அவசியம்தானா என்ற கேள்வியை ஒருவர் கேட்டார். அனுபடியினால் அதற்கு பதிலை கொடுப்பது என்னுடைய கடமை என்பதை நான் உணர்கிறேன். ஆனபடியினாலே பொது வழியிலே அதை பதிவு செய்து விடலாம் என்று இந்த வந்திருக்கிறேன். ஆங்கிலத்திலே இருக்கிறது என்னுடைய சேனலில், வேணுமென்றால் பார்க்கலாம். தமிழிலும் அதை கூடிய மட்டும் பதிவு செய்கிறேன். கேளுங்கள். எந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் அதை கேட்கலாம். ஏனென்றால் மனிதன் ஆவிக்குரியவன், மனிதன் அவன் ஆத்மா, மனிதன் ஆவிக்குரியவன். அவன் முக்கியமாக he is more spiritual. பொதுவாக இந்திய தேசத்தில் பார்த்தால் the spirituality is too much. அது சரியாக நடத்தப்படவில்லை. அப்படியானால் மனிதன் சரியாக நடத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆதங்கம். ஒருவேளை சில நாட்கள் இருக்கலாம், அதற்கு முன்பதாக என்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு சத்தியத்தையும் உண்மையும் சொல்லிவிட நான் விரும்புகிறேன். இணையதளத்திலும் பொது வழியிலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, இது ஒரு அன்பின் பிரதிபலிப்பு என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனபடியினாலே பேசுகிறேன். இன்று காலை அவர் கேட்டார் ஆங்கிலத்திலே, why do we need religion? நமக்கு ஏன் மதங்கள் தேவை, அவசியம்? அது சரியானதுதானா? மனிதனை சரியான முடிவுக்கு அது வழி நடத்துமா என்ற ஒரு கேள்வி.
ஆனபடியினாலே மிக முக்கியமான கேள்வி இந்த காலத்தில் அது அவசியம். அப்படியானால் மதங்கள் எப்படி வந்தது? பொதுவாக நான் சொல்கிறேன், மதங்கள் மனிதனுடைய வழி. மனிதன் தானாக தேடுகிறான். ஏன் மனிதன் மதத்தை நாடுகிறான் என்றால் அவனுக்கு உள்ளாக ஒரு ஆதங்கம் இருக்கிறது. எப்படியாவது நான் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், முக்தி அடைய வேண்டும், பரலோகம் செல்ல வேண்டும் என்ற ஒரு இயக்கத்திலே இருக்கிறது அந்த ஆத்மா. தேவன் கடவுள் படைத்த அந்த ஆத்மா. ஆத்மானா என்ன? சிந்தனை, திட்டம், செயல். நீங்கள் சிந்திக்கக்கூடிய நபர், சிந்தனைக்காரன். ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்தபடி முடிவெடுக்கக்கூடியவர்கள், முடிவெடுக்கிறபடி நீங்கள் செயல்படக்கூடியவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை நான் அதிகமாக பேசும் பொழுது நான் ஒரு மதத்தை சார்ந்தவன் என்று சொல்லுவீர்கள். நான் ஒரு மதத்தை சார்ந்தவன் அல்ல. நான் தேவனை சார்ந்தவன், கடவுளை சார்ந்தவன், சத்தியத்தை சார்ந்தவன், ஜீவனை சார்ந்தவன், பரலோகத்தின் வழியை சார்ந்தவன். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன் மதங்கள் என்ற கேள்வியில், மதங்கள் மனிதன், அதாவது மனுக்குலம் தேவனை தேட ஆரம்பித்தது. மனு என்பது ஒரே குலம், ஒரே சந்ததி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கடைசி காலத்திலே வித்தியாசமான ஸ்கிரிப்சர்ஸ் என்று சொல்லுவார்கள், வேதங்கள் அநேகம் வந்துவிட்டன. அவை எல்லாவற்றிற்கும் ஒரு ஆதாரம் உண்டு. அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். பாருங்கள், இந்த உலகம் மட்டுமல்ல, நாம் வாழுகிற இந்த உலகம் ஒரிஜினல் உலகம். ஏற்கனவே கடவுள் படைத்த உலகம் கிடையாது. பூமி கடவுள் படைத்த ஒரிஜினல் பூமி, எர்த் ஒரு சிங்கிள் லேண்ட்மாஸ், ஒரே நிலப்பகுதியை உடையது. இந்த மாதிரி கண்டங்களாய் அவர் படைக்கவில்லை. கண்டங்கள் எப்படி உருவானது? அது மனுக்குலத்தின் வீழ்ச்சி இறுதியில் கண்டங்களாக உருவெடுத்து விட்டது தேவனுடைய சாபத்தினால் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யார் கடவுள், யார் தேவன் என்று சொன்னீர்கள் என்றால், அவர் he is a self existent. அவருக்கு உதவி ஒன்றும் தேவையில்லை. அவர் தாமாகவே இருக்கிறார். அவருக்குள் அன்பு என்றது உண்டு. அவர் அன்புள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், அவர் நீதி உள்ளவர், எல்லாம் அவருக்கு பொருந்தும். மகா வல்லமை, அவருக்கு நிகர் அவர்தான். ஆனால் அவர்தான் நாம் காணக்கூடாத இந்த உலகத்தையும் காண்கிற இந்த உலகங்களையும் அவர் உண்டாக்கியிருக்கிறார். சிருஷ்டி கர்த்தர் என்று சொல்லுவார்கள். அதாவது இல்லாமையிலிருந்து இருக்கிறவைகள் போல அழைக்கிறவர்தான் கடவுள், தேவன். அவரை தவிர வேறே தேவர்கள் யாரும் கிடையாது. தேவன் ஒருவரே, தேவர்கள் என்று கிடையாது. அது மனிதனாக ஏற்படுத்தி கொண்டது. ஒரே மானிட சத்துரு அவன்தான் டெவில், இல்லைனை சாத்தான் என்று சொல்லுவார்கள். அவனால் ஏற்படுத்தப்பட்டது. சாத்தான் என்பவன் வேறு யாரும் அல்ல, நாம் காண்கிற அந்த அதி வல்லமை சர்வ அதிகாரி என்று சொல்லலாம். ஆனால் அவர் கெட்டவர் அல்ல. தேவன் மகா அன்புள்ளவர். அவருடைய கையின் படைப்பு தான் சாத்தான். தேவனுடைய கடவுளுடைய கையின் படைப்புகள் இரண்டு, தேவதூதர்கள், இரண்டாவது மனுஷன். தேவதூதர்களை ஒரு படையாக அவர் சிருஷ்டித்தார். அதாவது ஆங்கிலத்திலே ஆர்டர் என்று சொல்லுவார்கள். பல மில்லியன் மில்லியன் பில்லியன் ட்ரில்லியனாக கூட இருக்கலாம். அவைகளை மூன்றாக வகுத்தார். மூன்றாக வகுத்து மூன்றுக்கும் ஒரு தலைவனை கொடுத்தார். ஒவ்வொரு தலைவன். அதில் ஒன்றுதான் அதிக வல்லமை படைத்த லூசிஃபர் என்று சொல்லுவார்கள். அவன் மகா பயங்கரமானவன் என்று சொல்லவில்லை, அழகுள்ளவன். அவன் வீழ்ச்சிக்கு முன்பதாக அவர் என்ன பண்ணினான்? நான் கடவுளுக்கு மேலாக, படைத்தவருக்கு மேலாக என்னை உயர்த்துவேன் என்று சொல்லி பெருமை கொண்டு விட்டான். அவனுடைய ஆசை மிகவும் அதிகமாகிவிட்டது. தேவனுக்கு மேலாக தன்னை உயர்த்தினான். தேவன் அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர் என்பதை அறியாதபடி. ஆனால் அவன் தன்னுடைய இருதயத்தின் தோற்றத்தை தேவன் அறிவார் என்று அவனுக்கு அறியாதபடியினாலே அவன் இருதயத்திலே அந்த தோற்றம் வரும்பொழுதே தேவன் அவனை தள்ளிவிட்டார். அவன்தான் சாத்தான். அவனோடு கூட மூன்றில் ஒரு பகுதி தூதர்கள் வீழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள்தான் பிசாசுகள், குட்டி சாத்தான்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடும். இவர்கள்தான் மதங்களுக்கு காரணர் என்பதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டம் தேவனுக்கு எதிராகவே இன்று வரை கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் இந்த கூட்டத்திற்கு ஒரு முடிவை உண்டு பண்ணிவிட்டார். அடுத்த கேள்வி நான் இணையதளத்தில் வருவேன். நரகம் பரலோகம் உண்டா, நிச்சயமா, எப்படி செல்வது என்பதை குறித்து உங்களுக்கு நான் பேச விரும்புகிறேன். ஏனென்றால் காலம் கடைசி ஆயிற்று.
ஆனபடியினால மக்கள் இதை அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமான தேவை, அத்தியாவசிய தேவை. உங்களுடைய சாப்பாட்டை காட்டிலும், உங்களுடைய உடல்களை காட்டிலும், உங்களுடைய அணிகலன்களை காட்டிலும், உங்களுடைய கார், வீடு, இன்னும் மற்ற சொத்து எல்லாவற்றை காட்டிலும் இது அவசியம். ஏனென்றால் உங்களுடைய ஆன்மா மிகவும் விலையேற பெற்றது. ஆன்மாவின் முடிவு சொர்க்கத்திலோ முக்தியிலோ பரலோகத்திலோ போய் சேர வேண்டும் என்பது உங்களுக்கு அவசியம். எப்படி என்பதும் அவசியம். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். தேவன் கடவுள் முதலாவது காலத்தை உண்டு பண்ணினார். காலத்தை உண்டு பண்ணினவர் இடத்தையும், அதாவது ஸ்பேஸை உண்டு பண்ணினார். ஸ்பேஸை உண்டு பண்ணினது மட்டுமல்ல, இதோ மெட்டீரியல், அதாவது ஜட உலகத்தையும் அவர் உண்டு பண்ணினார். ஆனால் தேவன் ஆவியாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்கிரிப்சர் என்று சொல்லுவார். ஸ்கிரிப்சர் ஒன்னே ஒன்று தான். அந்த ஸ்கிரிப்சர் தான் இதோ அது முன் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. மனுக்குலத்தின் வாழ்க்கையும் வரலாறும் அந்த ஸ்கிரிப்சர்னால, வேதத்தினாலே முன்குறிக்கப்பட்டது. இப்படிதான் செல்ல வேண்டும் என்று. அவர் தேவன், he is in full control. முற்றிலுமாக எல்லாவற்றையும் அவர் கண்ட்ரோல் பண்ணுகிறவராக இன்றும் இருக்கிறார். அவர் முதலாவது அதை சிருஷ்டித்தார். சிருஷ்டித்த பின் மனுவை, இப்பொழுது சாத்தான் யார் என்று உங்களுக்கு தெரியும். மனுவை தம்முடைய சாயலில் சிருஷ்டிக்க அவர் திட்டம் கொண்டு மனுவை தம்முடைய சாயலிலே சிருஷ்டித்தார். இல்லாமையில் இருந்து இருக்கிறவைகள் போல அழைத்து அவனை சிருஷ்டித்தார். மனுவை தன்னுடைய சாயலிலே சிருஷ்டித்து அவனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முக்கூறுகளை கொடுத்தார். அவன் மிகவும் ஆவிக்குரியவன். He is a spiritual being. அவனுக்கு ஒரு ஆன்மா உண்டு. ஆன்மா என்றால் சிந்தனை, திட்டம், செயல் என்பது. அதுதான் உங்களுடைய வெளியேறப்பெற்ற பர்சனாலிட்டி என்று சொல்லக்கூடும். அது மட்டுமல்ல, அடுத்தது சரீரம். தேவன் ஆவியாய் இருக்கிறபடியினாலே உங்களுடைய ஆவியோடு நீங்கள் தேவனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும், உங்களுடைய ஆன்மா, நீங்கள் யார், நான் என்று சொல்கிற அந்த ஆன்மா, நான் சிந்திக்கக்கூடிய காரணகர்த்தா, சிந்தித்தபடி முடிவெடுப்பேன், முடிவெடுத்தபடி நான் செயல்படுவேன் என்ற அதுதான் ஆன்மா. அப்போ இதை நீங்கள் சரீரப்பிரகாரமாக தேவனை மகிமைப்படுத்த செயல்பட வேண்டும். இதுதான் சத்தியம். ஆனால் அந்த சாத்தான் என்ன பண்ணார்? மனிதனோடு கூட அவனுக்கு இணையாக மனுஷியை கொடுத்தார். சாத்தான் மனுஷியின் மூலமாக மனுக்குலத்தை வஞ்சித்தான். இது ஒரு பெரிய காரியங்கள், சத்தியம். அதை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் அணுகலாம்.
இதை விளக்கமாக நான் சொல்லுவேன். இதுதான் சத்தியம், இதற்கு வெளியே சத்தியம் கிடையாது. சத்தியம் எது? ஒரு ஒருமை, பன்மை கிடையாது சத்தியங்கள். அதே போல மதங்கள் பலர், எல்லாரும் இன்றைக்கு மதங்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனபடியினாலே சத்தியத்திற்கு கேடு உண்டாகிற அளவுக்கு அது போகுது. காலத்தின் முடிவிலே நாம் வந்து நிற்கிறோம். ஆனபடியினாலே மனுக்குலம் இவ்வண்ணமாய் தனக்கு கொடுக்க அந்த பார்ட்னர் மூலமாக ஆதாம் வஞ்சிக்கப்பட்டு வஞ்சனையினாலே அவன் மீறுதலுக்கு உட்பட்டு இந்த இவ்வண்ணமாக அவன் நின்ற நிலையிலிருந்து வெளியே தள்ளப்பட்டான். பின்பதாக அப்பொழுதுதான் அதை it is a period of innocence, அவர்களை ஒரிஜினல் பூமி எர்த்தில் அவர் வைத்தார். அதுக்கு தான் பேர். பூமியை அவர் உண்டாக்கி அந்த பூமியிலே ஆதாமையும் ஏவாளையும் வைத்தார். அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே வெளியே தள்ளப்பட்டார்கள். பின்பதாக மனசாட்சியின் காலத்திற்குள்ளாய் அவர்கள் வந்தார்கள். அது நோவாவின் காலத்தில் முடிந்தது. அதை பற்றி மக்களுக்கு, ஜனங்களுக்கு, இந்த குளோபல் ஆத்துமாக்களுக்கு அறிவில்லை. அதை சரித்திரத்திலிருந்தே எடுத்து விட்டார்கள். இதுவும் ஒரு சாத்தானுடைய வேலை என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனபடியினாலே நோவாவின் காலத்தில் என்ன ஆயிற்று? இந்த நாம் வாழ்கிற இந்த பூமி ஜலப்பிரளயத்தினால் வந்து முழுவதும் நியாய தீர்ப்புக்கு உட்பட்டது. அங்கே நோவாவின் குடும்பம் தேவன் அவர் மனுவுக்கு வாக்களித்த தம்முடைய சொந்த குமாரனாகிய கிறிஸ்துவை அவர் கொண்டு வருவதற்காக நோவாவை தெரிந்து கொண்டார். மற்றபடி அல்ல. நோவா நீதிமான் என்று அந்த வேதம் சொல்லும். ஆனால் அவன் நீதிமானாக இருக்கிறான் என்பதற்காக அல்ல, தேவனுடைய உண்மையினால் அவர் மனுவுக்கு வாக்களித்து கொடுத்தபடி ஸ்திரீயின் வித்தினால் நான் சாத்தானிற்கு முடிவு கொண்டு வருவேன் என்று சொன்னவர் அதை நோவாவிலே நிறைவேற்றினார். கடைசியாக நாம் வாழும் இந்த காலத்திலே மரியாளின், கன்னி மரியாளின் கற்பத்திலே அவதரித்த இயேசு கிறிஸ்து அவர்தான் நம்மளுடைய இரட்சகர், நம்மளுடைய மீட்பர். அவர் மூலமாக சாத்தானிற்கு விரோதமான திட்டத்தை இயற்றி அவராலே சாத்தானிற்கு முடிவு கொண்டு வந்தார். சாத்தானை நியாயம் தீர்த்தார். அவனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டதுதான் நரகம், மனுவுக்கு அல்ல. இதை குறித்து இன்னொரு நாள் பார்க்கலாம். ஆனபடியினால மனு என்ன ஆயிற்று? அந்த நோவாவின் காலத்திற்கு பின்பதாக மனுஷனுடைய அரசாட்சியின் காலம் என்று மனுஷன் பாபேல் கோபுரத்தை கட்டி தேவனுக்கு விரோதமாக எழும்பினான். தேவனுக்கு விரோதமாக தன்னைத்தானே உயர்த்தினதை நாம் பார்க்கலாம். பாபேல் டவர் சரித்திரம் படைத்தது. ஆனபடியினாலே அந்த பாபேல் என்றாலே ஒரு குழப்பம், it is a confusion என்று நாம் சொல்லலாம். மனிதன் பாபேல் என்ற இடத்திலே ஒரு கோபுரத்தை கட்டி தேவனுக்கு விரோதமாக தன்னைத்தான் உயர்த்தினான். ஏனென்றால் மக்கள் சாத்தானுடைய ஆவிக்கு உட்பட்டு விட்டார்கள். சாத்தான் மனுவை தனக்கு விரோதமாக திருப்புகிறான். இன்று வரை அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனபடியினாலே அந்த பாபேல் கோபுரத்தில் தேவன் கடவுள் மனுவை சந்திக்க வந்தார். அங்கே நிம்ரோத், நீங்கள் பாருங்கள், கூகுள் சர்ச் போட்டு பாருங்கள். நிம்ரோத் என்பவன் தனக்குத்தானே கூட்டத்தை சேர்த்து மனுவை சேர்த்து கோபுரத்தை கட்டி தேவனுக்கு விரோதமாக உயர்த்தினான். அங்கேயும் தேவன் ஒரு கன்ஃபியூஷனை, குழப்பத்தை கொண்டு வந்து அங்கேதான் ஒரே பாஷையாக இருந்தது பல பாஷைகளாக, பல கல்ச்சர்ஸ் ஆக, கல்ச்சர்ஸ்னால் தமிழில் எனக்கு சரியாக தெரியவில்லை, பல கல்ச்சராக அது மாறிவிட்டது. அங்கேதான் மதம் உருவானது. மனிதன் அந்த டிஸ்பர்ஷன், குழப்ப நிலைக்கும் அவர்கள் சிதறடிக்கப்பட்ட பின்பு எங்கெங்கே சென்றானோ அப்பொழுது கான்டினென்ட், நோவாவின் அந்த குளோபல் டெலூஜ் இல்லைன்னா நோவாவினுடைய அந்த ஃப்ளட்டுக்கு அப்புறமாக இந்த வாட்டர் ரெசீடட், தண்ணீர் வற்றி போயிற்று, நிலம் தோன்றினது. அந்த நிலத்தில் தான் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் கண்டங்கள். ஆனால் தேவனுடைய மெய்யான ஒரிஜினல் கிரியேஷன் கண்டங்கள் கிடையாது. ஆனபடியினாலே தேவன் ஒரு மிகவும் பிரதானமான உன்னதமான முடிவை தம்மை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அவர் வைத்திருக்கிறார். ஆனபடியினால அங்கேதானே தேவன் அவர்களை சிதறடித்து மக்கள் பூமியின் எங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள் பல கண்டங்களிலே. அங்கே பல பிரிவினைகள் உருவாகிவிட்டன. அங்கேதான் மதம். ஆனால் தேவன் ஆத்துமா, விலையேறப்பட்ட ஆத்துமா அவனுக்கு உள்ளாக இருக்கிறபடியினாலே அவன் தேவனை, கடவுளை, சாமியை தேட ஆரம்பித்தான். பல பெயர்கள் கடவுளுக்கு கொடுத்து ஆனால் அந்த கடவுளுக்கு ஒரே பெயர்தான் உண்டு. அவர் YHWH, Jehovah தேவன். அந்த யெகோவா தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். அந்த ரெண்டாம் நபர்தான் அவர் பெயர் கிறிஸ்து, இல்லைன்னா அவருக்கு பெயர் வார்த்தை. அதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர்தான், அவர் பெயர்தான் ஆதி. ஆதியும் அந்தமும் அவரே. யாரு? கிறிஸ்து. அந்த கிறிஸ்துவுக்கு பெயர்தான், இயேசு. அவர் கன்னியின் வயிற்றில் மனுவாக தோன்றி நமக்கு வெற்றியை கொடுக்க அவர் வந்தார். சாத்தானிற்கு நியாய தீர்ப்பையும் மனுவுக்கு விடுதலையையும் கொடுத்து அவர் இரட்சகராக, மீட்பராக, கடவுளாக இருக்கிறார். காணக்கூடிய தேவன் ஒருவர் உண்டென்றால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் கன்னியின் கர்ப்பத்தில் உருவடித்து, நீங்கள் இந்து வேதத்திலேயும் நீங்கள் பார்க்கலாம், இதோ கன்னியாய புத்திரன், ஆம், அவர்தான் தேவன். ஆனால் அவர் மறைக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி ஜாதிகள் இவைகள் எல்லாம் சாத்தானிலிருந்து உருவெடுத்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஜாதிகள் அவசியமில்லை, மதங்கள் அவசியமில்லை. மனு என்பது ஒரே குலம். தேவனுக்கும் மனுஷனுக்கும் மனுவுக்கும் இடையில் இருப்பது ஒரே ஒரு மத்தியஸ்தர், அவர் கிறிஸ்து இயேசு. அவர் 100% தேவன், அவர் 100% மனிதன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நமக்கு மிக அவசியம். ஏனென்றால் அவர் மூலமாகத்தான் அவர் சாத்தானுக்கு நரகத்தையும் மனுவுக்கு பரலோகத்தையும் உண்டு பண்ணினார். அவரில் முக்தி உண்டு, அவரில் சொர்க்கம் உண்டு, அவரில் பரலோகம் உண்டு. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, அவர் மனிதன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. மனுவாக நமக்கும் அவருக்கும் இடையிலே தேவனாக தேவனுடைய பகுதியிலே இருந்து ஆனபடியினால இதுதான் சத்தியம். அப்போ மதம் அவசியமா என்ற கேள்விக்கு பதில் மதம் அவசியம் இல்லை. ஒருவேளை நான் சொல்வதிலிருந்து நீங்கள் என்னை he is a Christian, he belongs to Christianity. நான் மதத்தின் அடிப்படையில் பேசவில்லை. வேதம் ஒன்றுதான். அந்த ஒன்று மனிதனுடைய சரித்திரத்தை, வாழ்க்கையை திட்டம் பண்ணி இருக்கிறது. அவர்தான் கடவுள். அவர் மனுக்குலத்தின் வாழ்க்கையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை, நாம் இப்பொழுது கடைசி காலத்திலே இருக்கிறோம். ஆனபடியினாலே மனிதன் ஒரே குலம் ஆதாமிலிருந்து வந்தது. வேறு எந்த டிவிஷனும் எந்த விதமான பகுப்பும் தேவனால் உண்டாகவில்லை. ஆனால் அது சாத்தானால் உண்டானது. மானிட சத்துரு சாத்தானிற்கு எல்லாவற்றையும் அவன் உங்களை அனுமதிக்க விட்டு விடுவான். ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்கு மாத்திரம் அவன் எதிர்த்து நிற்பான். ஏனென்றால் அந்த ஒன்றில் மாத்திரம்தான் எந்த ஒரு மனுவுக்கும் எந்த ஒரு ஆத்துமாவுக்கும் பூரண விடுதலை கிடைக்கும் என்பதை நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். உங்களை நான் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. உங்களுக்கு ஒரு கன்விக்ஷன், உணர்வு உண்டானால் நீங்கள் பரலோகத்தில் போய் முடியலாம். இந்த வாழ்க்கை குறுகியது, 80 வருடம் மிஞ்சி போனால் அதற்கு பின்பதாக ஆத்மா நம்மை விட்டு பிரியும். ஆவி தன்னை தேர்ந்த கடவுளிடம், தேவனிடத்திலே போய் சேரும். சரீரம் மண்ணுக்கு செல்லும், இல்லை அக்கினிக்கு இரையாகும். ஆனபடியினாலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது சத்தியம், நானே வழி என்ற கிறிஸ்து இயேசு அவர்தான் ஜீவன். அவர் ஒருவரே தேவனும். அவர் நித்திய நித்தியமாக நாம் தேவனை தரிசிப்பது கிறிஸ்து இயேசுவையே. ஏனென்றால் பிதா ஆவியாயிருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் ஆவியாயிருக்கிறார். இவர் மாத்திரம் நம்மை போல சரீரத்தை உடையவராய் நித்திய நித்தியமாய் இருப்பார். அவருக்குள் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் இது ஒரு பெரிய, மிகப்பெரிய சப்ஜெக்ட், சரித்திரம் முழுவதும் அடங்கி இருக்கிறது. ஆனபடியினாலே நீங்கள் வேதத்தை படியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். வேதங்கள் எல்லாம் வேதங்கள் அல்ல, ஆனால் உங்களுக்கு கொடுக்கிறது ஆதியாகமம் முதல் வெளிப்பாடு வரை சத்தியம் அடங்கி இருக்கிறது. அதை படித்து புரிந்து கொள்வது கடினம், ஆனால் அதுதான் சத்தியம். அதற்கு வெளியே சத்தியம் இல்லை என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மதங்கள், எந்த மதங்களும் அவசியம் இல்லை. நமக்கு வேண்டியது சத்தியம். சத்தியம் ஒருவரே. சத்தியம் என்பது ஒரு நபர், அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுடைய இரட்சகர், அவர் உங்களுடைய மீட்பர், அவரே உங்களுடைய தேவன். தேவனால் இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஞானம் ஆனார். அந்த ஞானத்தின் பெட்டகம்தான் இந்த மூன்று காரியங்கள். You are set free or you are made righteous. நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்படலாம் அவரில். நீங்கள் you are set apart. நீங்கள் பரிசுத்தவான்கள், சுத்தவான்களாய் மாற்றக்கூடும். You are set free, redeemed. You have been paid a price and உங்களுக்கு ஒரு பரிபூரண விடுதலை, நித்திய விடுதலை அவரிலே கிடைக்கும். இதை அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், பரலோகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். இயேசுவே உங்களுடைய நாயகராய் இருப்பாராக. ஆசீர்வதிக்கப்படுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. ஆமேன்.